Origin by Don Brown. அத்தியாயம் எழுபத்தி ஆறு. இளவரசர் ஜூலியனின் வாகனம் எல் எஸ்காரியலின் முக்கிய வாயிலை அடைந்தபோது அங்கு நன்கு பழக்கப்பட்ட வெள்ளை நிற எஸ்யூவி காரின் தலையரணை அவர் பார்த்தபோது வால்டஸ்பினோ உண்மையைத்தான் சொல்லியிருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டார். என்னுடைய அப்பா உண்மையிலேயே இங்குதான் தங்கியிருக்கிறார். அந்த அரச வாகனத்தின் தோற்றத்தை வைத்து அரசரின் மொத்த கார்டியார் ரியல் பாதுகாப்பு அமைப்பும் இப்பொழுது இந்த வரலாற்று ரீதியான அரச வசிப்பிடத்தில் இடம் மாறியிருப்பதை சொல்லிவிடலாம். உதவியாளன் அந்த பழைய ஓபல் காரை நிறுத்தினான். பிளாஷ் லைட்டுடன் வந்த ஒரு ஏஜென்ட் நீண்ட அடியெடுத்து வைத்து ஜன்னல் அருகில் வந்து உள்ளே வெளிச்சத்தை பாய்ச்சினான். பின்னர் கலகலத்து போன வாகனத்திற்குள் இளவரசரும் பிஷப்பும் இருப்பதை காண்போம் என்று எதிர்பார்க்காத அவன் அதிர்ச்சியில் பின்வாங்கினான். மேதகைய நெரே என்று வியந்த அவன் விரைப்பாக நின்றான். மேன்மைக்குரியவரே, நாங்கள் உங்களைத்தான் எதிர்பார்த்திருந்தோம் என்ற அவன் அந்த அடிவாங்கிய காரை பார்த்தான். உங்களுடைய கார்டியா பாதுகாவலர்கள் எங்கே? அவர்கள் அரண்மனைக்கு தேவைப்படுகிறார்கள் என்று பதிலளித்தார் இளவரசர். நாங்கள் என்னுடைய தந்தையை பார்க்க வந்திருக்கிறோம். நிச்சயமாக, நிச்சயமாக. நீங்களும் பிஷப் அவர்களும் வாகனத்தில் இருந்து வெளியே வர முடியுமா? சாலை தடையை அகற்றுங்கள் என்று வால்டஸ்பினோ கடிந்து கொண்டார். நாங்களே உள்ளே போய்க் கொள்கிறோம். மேதகையரின் துறவி மட மருத்துவமனையில் தானே இருக்கிறார்? ஆமா, தயங்கியபடியே கூறினான் அந்த காவலன். ஆனால் இப்பொழுது அவர் போய்விட்டார் என நினைக்கிறேன். பெருமூச்சு விட்ட வால்டஸ்பினோ அதிர்ச்சி உற்று காணப்பட்டார். ஒரு சில்லிட்ட உணர்வு ஜூலியனை பீடித்து கொண்டது. என் தந்தை இறந்து விட்டாரா? இல்லை, நான் என்னை மன்னிக்க வேண்டும் என்று திக்கிய அந்த ஏஜென்ட் தன்னுடைய மோசமான வார்த்தை தேர்வுக்காக வருந்தினான். மேன்மை பொருந்தியவர் போய்விட்டார். அவர் எல் எஸ்காரியலை விட்டு ஒரு மணி நேரத்துக்கு முன்னர் தான் புறப்பட்டார். அவர் தன்னுடைய முதன்மை பாதுகாவலர்களை அழைத்து கொண்டு இங்கிருந்து போய்விட்டார். ஜூலியனின் நிம்மதி சட்டென்று குழப்பமாக மாறியது. இங்கிருக்கும் மருத்துவமனையை விட்டு போய்விட்டாரா? இது முட்டாள்தனம், வால்டஸ்பினோ கத்தினார். இளவரசர் ஜூலியனை இங்கே உடனடியாக அழைத்து வரும்படி அரசர் என்னிடம் சொல்லியிருந்தார். ஆம், எங்களுக்கு திட்டவட்டமான உத்தரவுகள் வந்திருந்தன.
நீங்கள் விரும்பினால் இந்த காரிலிருந்து வெளியே வாருங்கள். உங்கள் இருவரையும் நாங்களே கார்டியா வாகனத்திற்கு மாற்றிக்கொள்கிறோம். வால்டஸ்பினோவும் ஜூலியனும் ஒரு புதிரார்ந்த பார்வையை பரிமாறிக்கொண்டு கடமையென காரிலிருந்து வெளியே வந்தனர். உதவியாளனிடம் அந்த ஏஜென்ட் இனிமேலும் அவனுடைய சேவை தேவைப்படாது என்றும் அவன் அரண்மனைக்கே திரும்பலாம் என்றும் கூறினான். பயந்து போயிருந்த அந்த இளைஞன் ஒரு வார்த்தையும் சொல்லாமல் இருளில் வேகமெடுத்தான். இன்றைய மாலை பொழுதின் பெருங்குழப்ப நிகழ்வுகளில் தன்னுடைய பங்கு முடிவுக்கு வந்ததை நினைத்து அவன் நிம்மதி உற்றது தெளிவாகவே தெரிந்தது. காவலாளிகள் இளவரசரையும் வால்டஸ்பினோவையும் எஸ்யூவியின் பின்புறத்திற்கு வழிகாட்டுகையில் பிஷப்பின் கொந்தளிப்பு அதிகரித்து கொண்டே சென்றது. அரசர் எங்கே என்று அவர் வற்புறுத்தி கேட்டார். எங்களை எங்கே அழைத்து செல்கிறீர்கள்? நாங்கள் மேன்மை பொருந்தியவரின் நேரடி உத்தரவுகளைத்தான் பின்பற்றுகிறோம் என்றான் அந்த ஏஜென்ட். அவர் உங்களிடம் ஒரு வாகனம், ஒரு ஓட்டுநர் மற்றும் இந்த கடிதத்தை கொடுக்கும்படி எங்களை கேட்டுக்கொண்டார். அந்த ஏஜென்ட் ஒரு முத்திரையிட்ட உரையை எடுத்து ஜன்னல் வழியாக இளவரசர் ஜூலியனிடம் கொடுத்தான். என் தந்தையிடமிருந்து கடிதமா? அந்த சம்பிரதாயத்தால், குறிப்பாக அந்த உரையில் அரசு மெழுகு முத்திரை இருப்பதை கவனித்த போது இளவரசர் சங்கடத்திற்கு ஆளானார். அவர் என்னதான் செய்கிறார்? அரசரின் அறிவுத்திறன் வீழ்ந்து கொண்டிருக்கலாமோ என்பதை நினைத்து அவருடைய கவலை அதிகமானது. ஜூலியன் அந்த முத்திரையை கவலையுடன் பிரித்து உள்ளே இருந்த கையால் எழுதப்பட்ட குறிப்பை வெளியே எடுத்தார். அவருடைய தந்தையின் கையெழுத்து முறை அதிலுள்ளது போல் இருந்ததில்லை என்றாலும் படிக்கக்கூடியதாகத்தான் காணப்பட்டது. ஜூலியன் அந்த கடிதத்தை படிக்கத் தொடங்கியதும் ஒவ்வொரு வார்த்தையிலையும் தன்னுடைய குழப்பம் அதிகரித்து கொண்டே செல்வதை உணர்ந்தார். படித்து முடித்தபோது அவர் அந்த அட்டையை உறைக்குள் திரும்ப வைத்துவிட்டு கண்களை மூடி தனக்குள்ள வாய்ப்புகளை பரிசீலித்து பார்த்தார். ஆம், ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்கிறது. தயவு செய்து வடக்கு பக்கம் போங்களேன் என்று ஓட்டுநரிடம் கூறினார் ஜூலியன். அந்த வாகனம் எல் எஸ்காரியலில் இருந்து புறப்பட்ட போது வால்டஸ்பினோ தன்னையே பார்த்து கொண்டிருப்பதை இளவரசரால் உணர முடிந்தது. உங்களுடைய அப்பா என்ன சொல்லியிருக்கிறார் என்றார் பிஷப். என்னை எங்கே கூட்டி செல்கிறீர்கள்?
பெருமூச்சு விட்ட ஜூலியன் தன்னுடைய தந்தையின் நம்பிக்கைக்குரிய நண்பரிடத்தில் திரும்பினார். நீங்கள் முன்னமே நன்றாகத்தான் சொன்னீர்கள். அவர் அந்த மூப்படைந்த பிஷப்பிடம் ஒரு சோக புன்னகையை வழங்கினார். என்னுடைய அப்பாதான் இன்னமும் அரசர். நாம் அவரை நேசிக்கிறோம். அவர் உத்தரவிட்டபடியே செய்வோம். அத்தியாயம் எழுபத்தி ஆறு முடிந்தது. ஆர்ஜின் பை டான் பிரவுன். அத்தியாயம் எழுபத்தி ஏழு. ராபர்ட்! ஒரு குரல் கிசுகிசுத்தது. லெங்டன் பதில் சொல்லத்தான் முயற்சித்தார். ஆனால் அவருடைய தலை கிறுகிறுத்தது. ராபர்ட்! ஒரு மென்மையான கை அவருடைய முகத்தை தொட்டது. லெங்டன் மெதுவாக கண்களை திறந்தார். அச்சமயத்தில் ஏதும் பிடிபடாதவராக தான் ஏதோ கனவுதான் காண்கிறோமோ என்று நினைத்தார். ஒரு வெண்ணிற தேவதை என் மீது கவிகிறாள். லெங்டன் அவளுடைய முகத்தை தெரிந்து கொண்டதும் சற்று பலவீனமாக புன்னகைத்தார். நல்ல வேலை என்ற ஆம்ரா சட்டென்று பெருமூச்சு விட்டாள். நாங்கள் துப்பாக்கி சுடும் சத்தத்தை கேட்டோம். அவள் அவருக்கு பின்னால் குனிந்தாள். அப்படியே இருங்கள். லெங்டனின் விழிப்புணர்வு திரும்பியதும் தன்னுள் திடீர் அச்சம் பெருகுவதை உணர்ந்தார். என்னை தாக்கிய அந்த மனிதன்? அவன் போய்விட்டான் என்று கிசுகிசுத்த ஆம்ராவின் குரல் அமைதி உற்றிருந்தது. நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறீர்கள். அவள் சுழல் தண்டின் நுனிக்கு மேலே சுட்டிக்காட்டினாள். அவன் அங்கிருந்து அப்படியே கீழே விழுந்துவிட்டான். லெங்டன் அந்த செய்தியை உள்வாங்கிக் கொள்ள சிரமப்பட்டார். அதெல்லாம் மெதுவாக திரும்பி வந்தது. தன் மனதில் இருந்த மூடுபனியை விலகப் போராடிய அவர் தன்னுடைய காயங்களின் நிலையை ஆராய்ந்தார். அவருடைய கவனம் இப்பொழுது வேகமாய் துடிக்கும் இடுப்பின் இடது பக்கத்திற்கும் தலையில் ஏற்பட்ட கூரிய வலியையும் நோக்கி திரும்பியது. எவ்வளவு நேரம் நான் இப்படியே? சில நிமிடங்கள் தான் என்றாள் ஆம்ரா. உங்களுக்கு எங்கிருக்கிறீர்கள் என்றே தெரியவில்லை. நாங்கள் உங்களை பரிசோதிக்க வேண்டியிருக்கிறது. கவனத்துடன் லெங்டன் தன்னை எழுந்து நிற்கும் நிலைக்கு இழுத்து கொண்டு படிக்கட்டு சுவற்றை ஒட்டி சாய்ந்து கொண்டார். அது ஒரு கடற்படை அதிகாரி என்றார் அவர். அந்த ஆள்தான் தெரியும் என்று ஆமோதித்தாள் ஆம்ரா. அவர்தான் எட்மண்டை கொலை செய்தவர். காவல்துறை இப்பொழுதுதான் அவரை அடையாளம் கண்டிருக்கிறது. அந்த உடலுடன் அவர்கள் இந்த படிக்கட்டு சுவற்றின் கீழேதான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு உங்களிடம் இருந்து ஒரு அறிக்கை வேண்டும். ஆனால் ஃபாதர் பேனா மருத்துவ குழு வந்து சேரும் வரை மேலே யாரும் வரக்கூடாது என்று அவர்களிடம் சொல்லிவிட்டார். அவரும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இங்கே வரலாம்.
லெங்டன் ஆமோதித்தார். அவர் தலை துடித்து கொண்டிருந்தது. அவர்கள் உங்களை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லக்கூடும் என்றாள் ஆம்ரா. அப்படியென்றால் அவர்கள் வருவதற்கு முன் இப்பொழுதே உங்களிடம் பேசிவிட வேண்டும். பேசுவதா? எதை பற்றி? ஆம்ரா அவரை கவலையுடன் ஆராய்ந்தாள். அவள் அவருடைய காதுக்கு அருகாமையில் குனிந்து கிசுகிசுத்தாள். ராபர்ட், உங்களுக்கு நினைவில்லையா? நாம் கண்டுபிடித்து விட்டோம் ஹெட்மண்டின் பாஸ்வேர்டை. The dark religions are departed and sweet science reigns. அவருடைய வார்த்தைகள் ஒரு அம்பை போல் மூடு பனியை கிழித்தெறிந்தன. லெங்டன் நிமிர்ந்து நின்றார். அவருடைய மனதில் இருந்த இருள் சட்டென்று விலகியது. நம்மை இவ்வளவு தூரத்துக்கு கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்றாள் ஆம்ரா. மற்றவற்றை என்னால் செய்துவிட முடியும். வின்ஸ்டனை எப்படி கண்டுபிடிக்கலாம் என்றும் என்னிடம் சொல்லியிருக்கிறீர்கள். எட்மண்டின் கம்ப்யூட்டர் ஆய்வகம் எங்கே இருக்கிறது? எங்கே போக வேண்டும் என்று மட்டும் சொல்லுங்கள். மற்றதை நான் செய்து விடுகிறேன். லெங்டனின் நினைவுகள் இப்பொழுது பேரலை என பின்னோக்கி சென்றன. எனக்கு தெரியும், என்னால் அதை கண்டுபிடித்து விடவாவது முடியும் என நினைக்கிறேன். சொல்லுங்கள். நாம் நகரத்துக்குள் செல்ல வேண்டும். எங்கே? எனக்கு முகவரி தெரியாது என்ற லெங்டன் இப்பொழுது தன் கால்களில் உறுதி இல்லாமல் நின்றார். ஆனால் என்னால் உன்னை அழைத்துச் செல்ல முடியும். உட்காருங்கள் ராபர்ட் என்றாள் ஆம்ரா. ஆமாம், உட்காருங்கள் என்று அவர்களுக்கு கீழிருந்த படிகளில் தோன்றிய ஒருவர் எதிரொலித்தார். அவர் ஃபாதர் பேனா. கனத்து போயிருக்கும் அவர் மூச்சுவிட முடியாமல் மேலே ஏறிக்கொண்டிருந்தார். இஎம்டிக்கள் ஏறக்குறைய இங்கே வந்து விடுவார்கள். எனக்கு ஒன்றுமில்லை என்று பொய் சொன்ன லெங்டன் சுவற்றோடு சாய்கையில் தலை சுற்றலை உணர்ந்தார். ஆம்ராவும் நானும் இப்பொழுதே போயாக வேண்டும். உங்களால் ரொம்ப தூரம் போய்விட முடியாது என்ற ஃபாதர் பேனா மெதுவாக மேலே ஏறி வந்தார். காவல்துறையினர் காத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வாக்குமூலம் வேண்டுமாம். அதுபோக தேவாலயமும் மீடியாவால் சூழப்பட்டிருக்கிறது. நீங்கள் இங்கே இருப்பதாக யாரோ பத்திரிகைக்காரர்களுக்கு துப்பு கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு பின்னால் வந்து சேர்ந்த அந்த மதகுரு லெங்டனை நோக்கி சோர்வாக புன்னகைத்தார். எப்படியோ மிஸ் வைடலும் நானும் உங்களுக்கு ஒன்றும் ஆகவில்லை என்பதை கண்டு நிம்மதி உற்றோம். நீங்கள்தான் எங்களுடைய உயிரை காப்பாற்றிருக்கிறீர்கள். லெங்டன் சிரித்தார். நீங்கள்தான் எங்களுடைய உயிரை காப்பாற்றிருக்கிறீர்கள் என்று சொல்ல வேண்டும். சரி, ஏதோ ஒன்று. காவல்துறையை எதிர்கொள்ளாமல் இந்த படிக்கட்டிலிருந்து உங்களால போய்விட முடியாது என்பதை மட்டுமாவது தெரிந்து கொள்ளுங்கள்.
பாறை கைப்பிடியில் கவனமாக கை வைத்த லெங்டன் முன்னே குனிந்து கீழே பார்த்தார். தரைதளத்தில் காணப்பட்ட அந்த பயங்கரமான காட்சி வெகு தொலைவில் இருப்பதாக தெரிந்தது. எவிலாவின் தாறுமாறாக பரப்பி கிடந்த உடல் காவல்துறை அதிகாரிகளின் கையில் இருந்த சில பிளாஷ் லைட்டுகளின் ஒளி பிழம்புகளால் ஒளியூட்டப்பட்டிருந்தது. லெங்டன் அந்த சுழல் தண்டை உற்று பார்த்தபோது காவட்டியின் நேர்த்தியான நத்தை கூட்டு வடிவத்தை மறுமுறை கவனித்தார். இந்த தேவாலயத்தின் அடித்தளத்தில் இருக்கும் காவட்டி மியூசியத்துக்கென வலைதளம் இருப்பது அவர் கண்முன் வந்து போனது. லெங்டன் கொஞ்ச காலத்துக்கு முன்பு வருகை புரிந்திருந்த அந்த ஆன்லைன் தளம் கொண்டிருக்கும் சக்ரதா ஃபேமிலியாவின் அளவீட்டு மாதிரிகளுடைய பிரமாதமான தொடர்களில் சிஏடி நிரல்கள் மற்றும் பிரம்மாண்ட த்ரீ டி பிரிண்டர்களால் துல்லியமாக உருவாக்கப்பட்டவை. அதன் அடித்தளம் இடப்பட்ட காலத்திலிருந்து இன்னும் பத்து வருடங்களாவது எடுத்துக்கொள்ளக்கூடிய அதனுடைய வருங்கால கட்டுமான நிறைவு வரையில் அந்த கட்டுமானத்தின் நீண்டகால பரிணாம வளர்ச்சி சித்தரிக்கப்பட்டிருக்கும். நாம் எங்கிருந்து வந்தோம்? லெங்டன் நினைத்தார். எங்கே போய்க் கொண்டிருக்கிறோம்? அவருக்கு திடீரென்று ஒரு நினைவு அவருள் தோன்றியது. தேவாலய வெளிப்புறத்தின் அளவீட்டு மாதிரிகளுள் ஒன்று. அந்த பிம்பம் அவருடைய காட்சி புலன் நினைவாற்றலில் தங்கியிருந்தது. அது தேவாலயத்தின் தற்போதைய கட்டுமான நிலையை சித்தரிக்கின்ற சக்ரதா ஃபேமிலியா இன்று என தலைப்பிடப்பட்ட ஒரு உருமாதிரி. அந்த உருமாதிரி மட்டும் இன்றிருக்கும் நிலவறை புதி புதுப்பிக்கப்படாதாக இருந்தா அதில் வெளியே செல்வதற்கான வழியும் இருக்கும். லெங்டன் சட்டென்று ஃபாதர் பேனாவை நோக்கி திரும்பினார். ஃபாதர், வெளியே உள்ள யாருக்காவது என்னுடைய செய்தியை உங்களால தெரிவிக்க முடியுமா? அந்த மதகுரு குழம்பினார். அந்த கட்டிடத்தில் இருந்து வெளியேறுவதற்கான தன்னுடைய திட்டத்தை லெங்டன் விளக்குகையில் ஆம்ரா தலையை குலுக்கினாள். ராபர்ட், அதற்கு சாத்தியமே இல்லை. மேலே எங்கேயும். உண்மையில் ஃபாதர் பேனா குறுக்கிட்டார். அங்கே இருக்கிறது. அது எப்பொழுதுமே அங்கே இருந்து விடாது. ஆனால் இத்தருணத்தில் மிஸ்டர் லெங்டன் சொல்வதுதான் சரி. அவர் பரிந்துரைப்பது சாத்தியம்தான். ஆம்ரா ஆச்சரியப்பட்டவளாக காணப்பட்டாள். ஆனால் ராபர்ட், நாம் யாருக்கும் தெரியாமல் தப்பித்து விட்டாலும் கூட நீங்கள் மருத்துவமனைக்கு போக வேண்டிய தேவையில்லை என்று நினைக்கிறீர்கள்? அந்த விஷயத்தை லெங்டனால் உறுதிபட கூற முடியவில்லை. தேவைப்பட்டால் நான் பிறகு கூட போய்க்கொள்கிறேன் என்றார் அவர்.
இப்போதைக்கு நாம் இங்கே எதற்காக வந்தோமோ அதை செய்து முடிக்க வேண்டியதுதான் நாம் ஹெட்மண்டிற்கு கடமைப்பட்டுள்ள விஷயம். அவர் ஃபாதர் ஃபேனாவின் பக்கம் திரும்பி அவர் கண்களை நேருக்கு நேர் பார்த்தார். நாங்கள் இங்கே ஏன் வந்தோம் என்பது குறித்து உங்களிடம் நேர்மையாக இருக்க வேண்டும் என விரும்புகிறேன் ஃபாதர். ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பை அறிவிப்பதில் இருந்து தடுப்பதற்காகத்தான் ஹெட்மன் கிரஷ் கொல்லப்பட்டிருக்கிறான் என்பது உங்களுக்கே தெரியும். ஆமாம் என்றார் அந்த மதகுரு. கிறிஷின் அறிமுக உரை தொனியை வைத்து பார்த்தால் அந்த கண்டுபிடிப்பு உலக மதங்களை ஆழமாக சேதப்படுத்தும் என்று அவன் நம்பியிருப்பதாக தெரிகிறது. சரியாக சொன்னீர்கள். அதனால்தான் இன்றிரவு நானும் மிஸ் வைடலும் ஹெட்மன் கிரஷின் கண்டுபிடிப்பை வெளியிடுவதற்கான முயற்சியில் பார்சிலோனாவுக்கு வந்திருக்கிறோம் என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டாக வேண்டும் என விரும்புகிறேன். அதை செய்து முடிக்கும் அளவுக்கு நாங்கள் நெருங்கிவிட்டோம். அதாவது லெங்டன் சற்று இடைவேளி விட்டார். இப்பொழுது உங்களிடம் வைத்திருக்கும் உதவிக்கான கோரிக்கை என்பது ஒரு நாத்திகவாதியின் வார்த்தைகளை உலக அளவில் வெளியிடுவதற்கான அடிப்படையே ஆகும். ஃபாதர் ஃபேனா லெங்டனை நெருங்கி அவருடைய தோளில் கை வைத்தார். புரொஃபசர், அவர் கலுக்கென்று சிரித்தபடி சொன்னார், இந்த உலகில் கடவுள் இறந்து விட்டார் என்று அறிவித்த முதல் நாத்திகன் ஹெட்மன் கிரஷ் மட்டுமல்ல, அவர் கடைசியானவராகவும் இருக்க முடியாது. மிஸ்டர் கிரிஷ் கண்டுபிடித்திருப்பது எதுவாக இருந்தாலும் அது எல்லா தரப்பிலும் விவாதத்திற்கு உள்ளாக்கப்படும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. காலம் தொடங்கியதிலிருந்தே மனித அறிவுத்திறன் வளர்ச்சி உற்று கொண்டுதான் இருக்கிறது. அந்த வளர்ச்சியை தாமதப்படுத்துவதற்கு என்னுடைய பங்களிப்பு என்று எதுவும் கிடையாது. இருந்தாலும் என்னுடைய கண்ணோட்டத்தில் கடவுளை உட்படுத்தாத அறிவார்ந்த வளர்ச்சி என்று எதுவுமே இல்லை. அத்துடன் ஃபாதர் ஃபேனா அவர்கள் இருவரிடமும் மறு உத்தரவாதம் அளிக்கும் புன்னகையுடன் படிக்கட்டுகளில் கீழிறங்கிச் சென்றார். வெளியே நிறுத்தப்பட்டிருந்த இசி ஒன் ஃபோர் ஃபைவ் ஹெலிகாப்டரின் காக்பிட்டில் இருந்த விமானிக்கு சக்ரதா ஃபேமிலியாவின் பாதுகாப்பு வேலிக்கு வெளியே கூடிய கூட்டம் தொடர்ந்து பெருகிக் கொண்டே செல்வதைக் கண்டு கவலை அதிகமானது. உள்ளே இருக்கும் இரண்டு கார்டியா ஏஜென்ட்டுகளிடம் இருந்து அவருக்கு எந்த செய்தியும் வரவில்லை என்ற நிலையில் அவர் ரேடியோவை இயக்கவிருந்த போது கருப்பு நிற அங்கி அணிந்திருந்த ஒரு குள்ளமான மனிதர் பாசலிக்காவிலிருந்து வெளியேறி ஹெலிகாப்டரை நெருங்கி வந்தார். தன்னை ஃபாதர் ஃபேனா என்று அறிமுகப்படுத்தி கொண்ட அவர் உள்ளே நடந்தவற்றை பற்றிய ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை தெரிவித்தார். இரண்டு கார்டியா ஏஜென்ட்டுகளுமே கொல்லப்பட்டு விட்டார்கள். வருங்கால அரசியும் ராபர்ட் லெங்டனும் உடனடியாக இங்கிருந்து வெளியேற வேண்டியிருக்கிறது.
திடுக்கிட வைக்க இது போதாதென்று அந்த விமானி தன்னுடைய பயணிகளை எங்கே அழைத்துச் செல்ல வேண்டும் என்று வேற அவர் கூறினார். சாத்தியமே இல்லை என்று நினைத்து கொண்டான் அந்த விமானி. ஆனாலும் கூட சக்ரதா ஃபேமிலியாவின் ஸ்தூபிகளுக்கு மேலே பறந்திருந்தபடியால் மதகுரு சொன்னது சரிதான் என்பதை அவன் உணர்ந்து கொண்டான். தேவாலயத்தின் மிக பெரிய ஸ்தூபி, ஒரே கல்லாலான மைய கோபுரம் இன்னமும் கட்டி முடிக்கப்படவில்லை. அதன் அடித்தள மேடை ஒரு தட்டையான வட்ட வடிவில் ஸ்தூபிகளின் தொகுப்புகளுக்கு நடுவே செம்மரக்காட்டின் நடுவில் காணப்படும் வெற்று வெளியை போல் ஆழமாக அமைந்திருந்தது. அந்த மேடைக்கு மேலே விமானி தன் ஹெலிகாப்டரை நிலைநிறுத்தி கொண்டு ஸ்தூபிகளுக்கு இடையே அதை கவனமாக தாழ பறக்க வைத்தான். அவன் தரையை தொட்டதுமே படிக்கட்டில் இருந்து இரண்டு உருவங்கள் விரைந்து வருவதை பார்த்தான். ஆம்ரா வைடல் காயம்பட்ட ராபர்ட் லெங்டனுக்கு உதவி கொண்டிருந்தார். வெளியே குதித்த விமானி அவர்கள் இருவரும் உள்ளே செல்வதற்கு உதவினான். அவர்கள் உள்ளே தாவி ஏறியதும் ஸ்பெயினின் வருங்கால அரசி அவனிடம் சோர்வாக தலையாட்டினாள். மிக்க நன்றி என்று அவள் கிசுகிசுத்தாள். நீங்கள் எங்கே போக வேண்டும் என்று மிஸ்டர் லெங்டன் உங்களிடம் சொல்வார். அத்தியாயம் எழுபத்தி ஏழு முடிந்தது. அத்தியாயம் எழுபத்தி எட்டு. கான்ஸ்பிரசி நெட் டாட் காம் அவசர செய்தி. எட்மண்டின் அம்மாவை கொன்றது பால்மேரியன் தேவாலயமா? நம்முடைய தகவலாளி Monte at Ecclesia at org மற்றும் ஒரு அதிரடியான ரகசியத்துடன் வந்திருக்கிறார். கான்ஸ்பிரசி நெட்டால் சரிபார்க்கப்பட்ட நேரடி ஆவணங்களின்படி முப்பது வருடங்களுக்கு முன்னர் பலோமா கிரஷின் எட்மண்டை பெற்றெடுத்த தாய் மரணத்துக்கு காரணமான மூளை சலவை, உளவியல் நிர்பந்தம் மற்றும் உளவியல் குரூரம் ஆகியவே காரணம் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் பால்மேரியன் தேவாலயத்தின் மீது வழக்கு பதிவு செய்ய எட்மண்ட் கிரஷ் பல வருடங்களாகவே முயற்சி மேற்கொண்டிருக்கிறார். பால்மேரியன் தேவாலயத்தின் துடிப்பான உறுப்பினரான பலோமா கிரஷ் தப்பிச் செல்ல முயற்சித்தார் என்றும் அதனால் அவருடைய மூத்த உறுப்பினர்களால் அவமானப்படுத்தப்பட்டு உளவியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டார் என்றும் பின்னர் தன்னுடைய கன்னிகாஸ்திரி படுக்கை அறையிலேயே தூக்கில் தொங்கிவிட்டார் என்றும் சொல்லப்படுகிறது. அத்தியாயம் எழுபத்தி எட்டு முடிந்தது. ஆர்.